கிளிட்டோரிஸ், அதாவது வந்து யாழ் மாவட்டம் ஃபுல்லாக.
நாலில் பேசியிருந்தாங்க பொருளையில் இருக்க வழக்கு முடிஞ்சதும் முடியாததுமா இருக்குது. இப்போ நாங்கள் என்னத்தை இப்போ விரும்புகிறோம்டா, எங்களோட கடற்படை இணங்கி பரிசு.
அதே நேரம் இதுக்கு எவ்வளவு வருமானம் கோஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி போட்டு அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் இந்த முறை நிதி ஒதுக்குகிற நேரம் எங்களோட அமைச்சர் சொல்லி கொண்டிருக்கிறார். திண்ட பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறது ரெண்டு துறை தான். ஒன்று விவசாயத்துறையாக இருக்கும், ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும். ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான். அதாவது விவசாயத்துறை. இப்போ நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லாருமே மருத்துவத்துறை பற்றி கதைப்போம், சட்டத்துறையை பற்றி கதைப்போம். ஆனால் ஒரு மீனவர் பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு விவசாயியின் பிரச்சனையோ கதைக்கிறது வந்து சரியான குறைவு. எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கணக்கு அழைப்புகள் வந்து கொண்டிருந்தது. டாக்டர் எங்கள்ட இறங்குதுறைக்கு வந்து பாருங்கோ, எங்களோட பிரச்சனைகளை கதைங்கோண்டு. அப்போ நான் யோசனான்னு சொன்னால் அதற்கு பொறுப்பான சம்மேளனத்தின் தலைவரோட தலைவர்களோட கதைச்சு அவர்களுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு ஒரு இறங்குத்துறையிலையும் போய் பார்க்கணுன்றதுக்காண்டி அது சம்மந்தமாக நான் இப்போ ஒரு அஞ்சு டிவிஷன் உண்டு அவைட அஞ்சு பிரதேசங்களுண்ட பொறுப்பாக இருக்கிற சம்மேளன தலைவர்களுடைய நம்பர்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த உண்மையான மக்களோட பிரச்சனைகள் தீர்க்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி. இப்போ உதாரணத்துக்கு இவரோட கதை கேட்க தான் எனக்கு விளங்குது. இப்போ நான் க இது இந்த கதைச்சு கொண்டிருக்கிற பில்டிங் கூட கிட்டத்தட்ட நூறு வருடம் ஓ எண்பது வருடங்கள் பழமையான ஒரு பில்டிங்கில் தான் இந்த அவருடைய சமாசங்கள் மற்றது சம்மேளனங்கள் நடந்து கொண்டிருக்கு. சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர். முதல்ல நாங்கள் அப்படித்தான் வச்சிருந்த நாங்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை. ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லையும் சரி இப்போ நடந்த டைம்லையும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்கும்ன்றது தான் கேள்விக்குறி. அப்போ நான் பார்த்தேன்னு சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து எங்கள்கிட்ட அமைச்சரோட குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்கு அவர் வந்து வடக்குக்கு பொறுப்பான ஆள் இல்லை, அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர். அப்போ யாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சி முல்லைத்தீவு மற்றது Mannar இவ்வளோ இடங்களையும் உள்ள கடற்தொழிலாளர்களோட பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ராஜெக்டாக. அப்போ நான் எல்லா மீட்டிங்களையும் போய் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடாது, உங்கள்ட்ட மாஸ்டர் பிளான் இருக்கா மாஸ்டர் பிளான் இருக்கான்னு கேட்குறது மட்டும் உடனே நின்று விடாமல் அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை ரெண்டையும் அமல்கமேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வரணுன்றான் என் ஆசை. இப்போ குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பி வாரன்னு சொன்னால் யாரும் எம்பியாக வரலாம். ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சீங்களா என்ன ஒரு அஞ்சு வருஷம் என்ன கழிச்சு கேட்டிங்கன்னா நான் அந்த டைமில் எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதால் நான் ஜோதிச்சு சொன்னால் டிஃபெக்ட் இருக்குன்றங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி குற்றங்களை கண்டுபிடிக்கிறத விட நானாகவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரப்போசல் ஒன்றை எனக்கு தெரிஞ்ச ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்மந்தமான ஆக்களோட சேர்ந்து அந்த குறைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதை வந்து இந்த முறை இந்த முறை பட்ஜெட்டில் முக்கியமாக இந்த முறை அரசாங்கத்தின் பாராளுமன்ற நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நாங்கள் என்னென்னத்தை பெற்றுக் கொடுக்கலுமன்றதை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை, அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கு பிறகு பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம். இப்போ நாங்கள் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றைக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகளிலிருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது. பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மார் சொன்ன அதே வசனத்தை சொல்கிறேன், பேச்சுவார்த்தையெல்லாம் நிற்குதே ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியலை. பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் நான் கதைப்பேன். யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன். அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை. அவர்களோட இது ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகள் எடுக்கணுமென்ற மற்றது எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன். தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு, அதாவது மூன்று எம்பிமாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும். ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்ண நம்பிக்கை. என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது.